மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து வெளுத்தெடுத்துட்றாங்க. நம்ம மாறன் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. மாறன் மாட்டுக்கு நிதானம் இல்லாமல் அப்படியே இருக்காங்க. நம்ம வள்ளி தான் வந்து பார்க்குறாங்க. என்னடா இப்படி இருக்கியே, வாடா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அத்தை எனக்காக நீ மட்டும்தானே இருக்க அந்த வீட்டில், வேறு யார் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, என்னடா இப்படி சொல்லிகிட்டு இருக்க, உனக்காக வீரா இருக்கா? ஓ அந்த விஷயம்லாம் உனக்கு தெரியாதுல்ல, சரி சரி தெரிஞ்சா நீ வருத்தப்படுவ. அப்போனா இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ பெரிய விஷயம் வந்து நடந்துகிட்டு இருக்கு, நம்மக்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. என்னடா விஷயம், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுடா. அத்தை பார்த்துக்கலாம் அத்தை, நான் உன்னை அம்மாவை தான் பார்க்குறேன்னு உனக்கே தெரியும். நீ கஷ்டப்பட்டாலும் சரி, காவேரி அம்மா கஷ்டப்பட்டாலும் அது எனக்கு தான் வந்து பிரச்சனையாகும். ஏன்னா நான் உன்னை அந்த இடத்துல தான் வச்சு பார்க்குறேன். அதனால் இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம் அத்தை அப்படின்னு சொல்லும்போது, இவன் உண்மையாக சொல்கிறானா இல்லை வீரா மேலே இருக்கிற கோவத்தில் வந்து உளறானா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது மாறனை வந்து பிடிச்சிட்டு அப்படியே வந்து ஆட்டோவில் வந்து வைக்கிறாங்க. அப்படியே ஆட்டோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. வீரா வந்து வாசல்லேயே வந்து நிற்கிறாங்க. வள்ளியம்மா போய் ரொம்ப நேரம் ஆச்சே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, மாறன் வந்து ஏன் இப்படி பண்ணுறான்னு எனக்கு தெரியவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லும்போது, அத்தை நீ எனக்காக வந்த கூட்டிகிட்டு வந்த எல்லாமே நியாயமாக இருக்குது. வீரா வந்து பிடிக்கலான்னு வராங்க. ஏய் தள்ளி போடி அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக பேசுகிறாங்க. வீராவை ஏன் தள்ளி போக சொல்கிற, முதல்ல இவெல்லாம் யார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மூஞ்சிக்கு நேராக பேசுகிறாங்க. யார் முதல்ல, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செம்மையாக வந்து மாஸ் பண்ணுறாங்க நம்ம மாறன். டேய் நீ கொஞ்சம் நிதானம் இல்லாமல் இருக்கடா, அதனால தெரிய மாட்டேங்குது. வள்ளியத்தை நான் உன்னை நல்லபடியாக வந்து பார்த்துப்பேன், நான் கஷ்டப்பட்டா ஓ மனசு வந்து தாங்காது. ஆனால் இங்கே சில பேர்லாம் அப்படியெல்லாம் இல்லத்த, நம்ம எப்படி பண்ணாலும் கவலை இல்லை, மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிவேஷம் போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அந்த மாதிரி ஆள் கூடலாம் மாறன் வந்து பேசவே மாட்டான். தயவு செஞ்சு அவளை தள்ளி நிற்க சொல்லாத்த அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. அப்படியே வந்து தூங்குறதுக்காக வந்து ரூமுக்கு வந்து போகிறாங்க. பெட்டில் எப்போதும் போல் சூப்பராக வந்து தூங்குறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறன், ஏய் என்னடா உன் இடத்துல எப்போதும் தூங்குடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீரா வந்து கேட்குறாங்க. புதுசாக என்ன பெட்லலாம் தூங்குற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே நம்ம மாறனுக்கு கோவம் வந்துச்சு பாருங்க. முதல்ல நிறுத்து, உன் வீட்டில் நீ எப்படி தூங்குவ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம மாறன். ஏய் என்னடா பழசெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இது முதல்ல உன் வீடே இல்லை. அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் வந்து என்ன எங்கே தூங்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு நீ வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, மாறா விளாடாத, புதுசாக இருக்குது இதெல்லாம், புதுசாக இருக்கா, சில பேர் என்னத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது உனக்கெல்லாம் மதிப்பு மரியாதைலாம் கொடுக்க முடியாதுடி. மரியாதையாக அந்த ரூமில் இருக்கிறதுனா இரு, இல்லைன்னா இந்த ரூமை விட்டு வெளியில் போ. இந்த ரூமில் நீ இருக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் போதுமே.
மொத்தமாக வந்து நக்கல் அடித்து அவனை கீழே வச்சுக்கணும்னு ஆசைப்படுவல்ல நீ எல்லாம், மரியாதையாக சொல்கிறேன் வீரா, இங்கே இருக்கணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, என்ன இவன் உண்மையாக தான் பேசுகிறானா, வெளியில் வந்தால் அந்த பேச்சு பேசுகிறான், ரூம்குள்ளே வந்தால் கீழே தூங்குவான்னு பார்த்தா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். சரி ஒரு நாள் இன்னைக்கு கீழே தூங்குவோன்னு சொல்லி வீரா மாட்டுக்கும் கீழே வந்து தூங்கலான் இருக்காங்க பாயில். எப்போதும் இதுவே நீ கண்டினியூ பண்ணிக்க, இந்த ரூமில் நீ இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அப்படின்னு சொல்லி மாறன் வந்து மாஸ் பண்ணுறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் என்னால் தூங்க முடியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீரா வந்து கேட்குறாங்க, பாட்டு எதுக்குடா பாடுற? எனக்கு பாட்டு பிடிக்கும். மாறன் சந்தோஷமாக இருந்தாலும் சரி சோகமாக இருந்தாலும் பாட்டு பாடுறது அவனோட யூஸ்வல். உனக்காக அதெல்லாம் மாற்றிக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது. நான் பாடுறது உனக்கு பிரச்சனையாக இருந்தால் காதில் பஞ்சை வச்சுக்கிட்டு தூங்கு. இல்லை டோட்டலாக உன்னால் ஏற்றுக்க முடியலன்னா இந்த ரூமை விட்டு வெளியில் போடி. உன்னை எவன்டி இந்த ரூமில் வந்து இருக்க சொன்னால் முதல்ல நீ எல்லாம் யார் என்கிட்ட பேசுகிறதுக்கு? அதுக்குன்னு ஒரு தகுதி இருக்குது சரியா? அந்த தகுதியை வச்சுக்கிட்டு என்கிட்ட பேசு, அவ்வளோதான் சொல்லுவேன்னு சொல்லி மாறன் வந்து பூந்து விளாட்றாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. நம்ம என்ன ஆச்சு, பெட்டில் வந்து தூங்கிக்கிட்டு இருக்கோம். என்ன வீரா கீழே தூங்குற? ஓகே ஓகே புருஷனுக்காக விட்டு கொடுத்துருக்க, சரி சரிங்கிற மாதிரி சொன்னோன்னே வீரா மட்டுக்கு செமையாக வந்து முறைக்கிறாங்க. என்ன நடந்திருக்கும், ஓவராக பண்ணிட்டோமோ?